Please subscribe Sadhguru Sai Creations.
பிள்ளை வளர்ப்பான் பேர் சொல்லா மருந்து அப்படின்னு இதுக்கு பேர் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெக்குலியரான ஒரு ஸ்மெல், இதில் வந்து அதிகமான ஒரு மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது. ஸோ சரியாக பேச்சு வரல அப்படின்னாவே வசம்பை என்ன பண்ணுவாங்கன்னா, வசம்பு பொடியை நம்ம வந்து தேனில் கலந்து நாக்கில் தடவி விடுறது இன்றைக்குமே நம்ம வழக்கத்தில் இருக்குது. ஸோ நம்மளுடைய நரம்புகளை வலிமைப்படுத்தவும், பேச்சு திறமையோ இல்லை நமக்கு கை கால் நடுக்கம் இருக்குது அப்படின்னாலும் வசம்பு வந்து ஒரு மிக சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். ஸோ முக்கியமாக நமக்கு அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு வசம்பு நம்ம பயன்படுத்துகிறோம். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் வசம்பு வந்து பயன்படுத்தலாம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் dr nithya, siddha physician. மூலிகைகளில் நிறைய மூலிகைகள் நம்ம தொடர்ந்து வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவ குணம் அதிகமாக இருக்கக்கூடிய மூலிகை தான் வசம்பு. வசம்பு அப்படின்னு சொல்கிற இந்த மூலிகை குழந்தை பிறந்ததுலேருந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இறுதி காலம் வரைக்கும் இதனுடைய பலன் நமக்கு தேவைப்படுது. குழந்தைகள் வந்து பிறந்த குழந்தை சரியாக பால் குடிக்கல, அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னா வசம்பு நமக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா நம்ம வீடுகளில் வந்து பிள்ளை வளர்ப்பான் பேர் சொல்லா மருந்து அப்படின்னு இதுக்கு பேர் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெக்குலியரான ஒரு ஸ்மெல், இதில் வந்து அதிகமான ஒரு மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது. ஸோ எல்லார் வீட்லேயுமே இந்த வசம்பு இருக்கும். இந்த வசம்பை சுட்டு, அதாவது விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அந்த தீபத்தில் வசம்பை சுட்டு கறியாக்கி தாய்ப்பாலில் கலந்து குழந்தைகளுக்கு வயிற்று பகுதியில் தடவி விடுவாங்க. ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்கன்னா கொஞ்சமாக எடுத்து நாக்குலேயும் தடவி விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும் பொழுது நம்ம வயிற்றுப்பகுதியில் இன்டைஜஷன் இருக்குது, பால் சரியாக செரிமானம் ஆகலை, குழந்தை வந்து வயிறு உபசத்தால் அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னா வசம்பை நம்ம பயன்படுத்துவோம். இதே மாதிரி தான் பெரியவர்களுக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, டைஜஷன் சரியாக ஆகலை, சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகலை அப்படின்னா வசம்பு நம்ம பயன்படுத்துவோம். ஸோ இந்த வசம்பு அப்படின்னு சொல்கிற இந்த விஷயம் பெரிய அடல்ட்ஸ்க்கும் பெரியவர்களுக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ரொம்ப சிம்பிளாக பார்த்தோம்னா இந்த வசம்பை வந்து சுட்டு கறியாக்கி நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதனோட ஓமம், ஸோ ஓமமும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நல்லா திக்காக இரு இருக்கக்கூடிய ஒரு இரும்பு சட்டிலையோ இல்லை மண் பாத்திரத்துலேயோ போட்டு இந்த ஓமம் வந்து வறுத்துக்கிட்டே இருக்கும்போது கருமை நிறத்தில் மாற ஆரம்பிக்கும். ஸோ இதை எடுத்து நம்ம பவுடர் பண்ணிக்கணும். அப்போ ஓமம் வசம்பு ரெண்டுமே கருமை நிறத்தில் வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இதனோட கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த பவுடரை நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு தினம்தோறும் யாரெல்லாம் இதை சாப்பிடலாம் அப்படின்னா, அஜீரண பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, ஸோ சரியாக டைஜஷன் ஆகாதவங்க இதை வந்து சாப்பிடலாம். ஸோ உணவு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம், காலைல உணவு சாப்பிட்டோம் எனக்கு வந்து செரிமானம் ஆகலை, மந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர்கள் வந்து இதை பயன்படுத்தலாம். ஏப்பம், புளித்த ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குங்க, சரியாக எனக்கு உணவு டைஜஷன் ஆகலை அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர்களும் இதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ அடிக்கடி ஒற்றை தலைவலி பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறவங்க vasambu பொடி, ஸோ vasambu பொடியோட மஞ்சள் பொடி சேர்த்து வெந்நீர் விட்டு கலந்து தலையில் நம்ம பத்து போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும்பொழுது தலைவலி நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதுவே சைனசைட்டிஸ் பிரச்சனை இருந்ததுன்னா இதனோட மஞ்சளும் சேர்த்துக்கலாம். ஸோ இதனோட மஞ்சள், vasambu, சுக்கு இது மூன்றும் சேர்த்து வெந்நீர் விட்டு கலந்து நமக்கு சைனசைட்டிஸ் தலைவலி இருந்ததுன்னா ஸோ இதற்கு வந்து நம்ம பற்று மருந்தாக இந்த வசம்பை பயன்படுத்தலாம். இதே மாதிரி தான் ரொம்ப நாளாக நமக்கு வந்து ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சரியாக ஜீரணம் ஆகாமல் அடிக்கடி வந்து மோஷன் போகிறது, இரிட்டபிள் பவல் சின்ரோம் இருக்குன்னா அதே மாதிரி சி நம்ம சரியாக செரிமானம் நடக்கலை, அல்சர் பிரச்சனையும் இருக்குது அப்படின்னும் போது vasambu, சீரகம் இது ரெண்டும் சேர்த்துக்கலாம். ஸோ அல்சர் பிரச்சனை இருந்தாலும் இரிட்டபிள் பவல் சின்ரோம் இருந்தாலும் அடிக்கடி அசிடிட்டி இருந்தாலும் நம்ம வசம்போடு சீரகமும் சேர்த்துக்கணும். ஸோ vasambu பொடி இதனோட சீரக பொடி ரெண்டுமே சம அளவு சேர்த்து நம்ம பயன்படுத்தும் பொழுது வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். ஸோ வயிறு பகுதியிலாம் அல்சர் இருக்கா, ஸோ இதிலிருந்து நமக்கு எப்படி விடுபடலாம்னு யோசிச்சுட்டே இருந்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இது வந்து வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கு நமக்கு பயன்படுது. ஸோ இதை தாண்டி வேறு எதற்காக இந்த vasambu பயன்படுத்தலாம்னா மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது vasambu வந்து நமக்கு பயன்படுது. ஸோ மலச்சிக்கல் தொந்தரவு அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த கடுக்காய் கடுக்காய் பொடியோட நிலாவாரை பொடி, vasambu பொடி. எதற்காக vasambu பொடி சேர்க்கிறோன்னா ஒரு சிலருக்கு மோஷன் போகும்போது ஆசனவாய் பகுதியில் ஒரு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும், ஃபிஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை சரி செய்யறதுக்கு நமக்கு vasambu பொடி இதனோட சேர்த்துக்கலாம். ஸோ கடுக்காய், நிலாவாரை பொடி இதனோட vasambu பொடியும் சேர்த்து இரவு நேரத்தில் நம்ம கொஞ்சமாக வெதுவெதுப்பான தண்ணியில் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்து குடிச்சிடணும். ஸோ இந்த மாதிரி நம்ம குடிச்சிட்டே வரும்பொழுது இரவு தொடர்ந்து இதை பயன்படுத்தும் பொழுது வயிறு பகுதி, குடல் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குணமாகும். அதே மாதிரி ஆசனவாய் பகுதியில் இருக்கக்கூடிய எரிச்சல் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஸோ இதை தொடர்ந்து நம்ம vasambu இந்த மாதிரிலாம் பயன்படுத்திக்கிட்டே வந்தோம்னா நிறைய பலன், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு vasambu ஒரு மிக சிறந்த ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். இப்போ குழந்தை பருவத்திலிருந்தே vasambu நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம் இல்லையா, இதே மாதிரி தான் ஆட்டிசம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ சிபி சைல்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நமக்கு vasambu பயன்படுது. ஸோ வசம்போட சில மூலிகைகள் சேர்த்து அந்த சூரணத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது ஆட்டிசம் தொடர்பான பிரச்சனை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மிக சிறந்த ஒரு மருந்தாக அது இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த வசம்போட அதிமதுரம் சேர்த்துக்கணும். அதிமதுரம், அக்ரகாரம், சதக்குப்பை, சீரகம், பெருஞ்சீரகம் இது எல்லாமே சேர்த்து ஒரு சூரணமாக நம்ம கொடுக்கும்பொழுது குழந்தைகளுக்கு அந்த ஞாபகத்திறன் அதிகரிக்கும். ஆட்டிசம் இருக்கக்கூடிய குழந்தைகள் சரியாக பேச்சு வராமல் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் இந்த சூரணத்தை பயன்படுத்தலாம். ஸோ சரியாக பேச்சு வரல அப்படின்னாவே வசம்பை என்ன பண்ணுவாங்கன்னா, வசம்பு பொடியை நம்ம வந்து தேனில் கலந்து நாக்கில் தடவி விடுறது இன்றைக்குமே நம்ம வழக்கத்தில் இருக்குது. ஸோ நம்மளுடைய நரம்புகளை வலிமைப்படுத்தவும் பேச்சு திறமையோ இல்லை நமக்கு கை கால் நடுக்கம் இருக்குது அப்படின்னாலும் வசம்பு வந்து ஒரு மிக சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். ஸோ முக்கியமாக நமக்கு அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு வசம்பு நம்ம பயன்படுத்துகிறோம். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் வசம்பு வந்து பயன்படுத்தலாம். ரொம்ப சிம்பிளாக இந்த வசம்போட ஜாதிக்காய் பொடி சேர்த்து இரவில் வந்து ஒரு மூன்று சிட்டிகை அளவு தேனில் கலந்து சாப்பிடும்பொழுது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு தளர்ச்சி இருக்குது, ஆண்மை குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க வசம்போட இந்த ஜாதிக்காய் பொடி சேர்த்து இரவு மட்டும் தினம்தோறும் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆண்மை குறைபாடு தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் முக்கியமான ஒரு மூலிகை வசம்பு, அதனோட மருத்துவ குணங்கள் அது எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.